வணக்கம் எல்லாருக்கும் வணக்கம். ஸோ இன்ட்ரெஸ்டிங்கான அப்டேட்டுகளுக்கு தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். ஸோ கொஞ்சம் முன்னாடி வந்த breakingnews என்ன அப்படின்னா, யூடியூபர் வந்து சவுக்கு சங்கரை கைது பண்ணியிருக்காங்க. அதுக்கு என்ன ரீசன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு 2 நாள் முன்னாடி வந்து அவர் ரெட் பிக்ஸ்க்குன்னு நினைக்கிறேன் ஒரு இன்டர்வியூ கொடுத்துருந்தாலும், அதில் வந்து இந்த போலீஸில் இருக்கிற இந்த ஆண் பெண் அதிகாரிகளை பற்றி ஒரு மாதிரி தவறாக பேசியிருந்தார். அதாவது காதலிக்கிறாங்க, போஸ்டிங்காக வந்து காதலிக்கிறாங்கன்ற மாதிரி கொஞ்சம் சொல்லியிருந்தார். அது உண்மையிலேயே சோஷியல் மீடியாவில் பயங்கரமாக பேசு பொருளாச்சு. அந்த நிலமையில் இந்த காவல்துறை அதிகாரிகளை மற்றும் அந்த பெண் காவலர் துறை அதிகாரிகளை வந்து மோசமாக பேசியதுக்காக வந்து தேனியில் சவுக்கு சங்கரை வந்து சைபர் கிரைம் வந்து அரெஸ்ட் பண்ணியிருக்கு. ஸோ ஒரு வகையில் வந்து இவரோட பேட்டிகள் வந்து நிறைய விஷயங்களை வந்து தாக்குற மாதிரி தான் இருக்குது. யாருன்னு பார்க்கறதில்ல, அவர் இஷ்டத்துக்கு பேசுகிற மாதிரி தான் தோணுது. பார்ப்போம் இந்த கேஸில் அவர் என்ன பண்ண போகிறாரு, எப்படி டிபெண்ட் பண்ண போகிறாரு அப்படின்னு. கொஞ்ச நாள் முன்னாடி இவரோட சவுக்கு மீடியாவில் இருக்கிற அந்த வக்கீலையும் வந்து அரெஸ்ட் பண்ணியிருந்தாங்க. அதே மாதிரி சவுக்கு மீடியாவில் இருந்த இவர் கூட இருந்த முத்தலீஃப் அவர் வந்து முந்தா நேற்று நான் விலகிக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருந்தார். ஸோ savukku Shankar அல்லது savukku media கொஞ்ச நாள்லேயே ரொம்ப பிரபலமானாலும் இப்போ நிறைய வந்து சிக்கலில் மாட்டிக்கிட்டு இருக்குது. அதுக்கு எல்லா ரீசன் வந்து இவரோட அந்த கான்ட்ரவர்சியான வீடியோஸ் தான். ஸோ பார்ப்போம் என்ன நடக்குதுன்னு பார்ப்போம். இப்போதைக்கு அவரோட கைது பண்ணியிருக்காங்க. ஸோ போக போக என்ன நடக்கலான்னு பார்க்கலாம். Okay, so thanks for வாட்சிங். Have a good day. Bye bye.